விஜயகுமார் அண்ணா வாங்க. பாசமலர் காலை வணக்கம். காலை வணக்கம். நான் லைக் போட்டாச்சு, தேங்க்யூண்ணா. வேலைக்கு புறப்படவில்லையா? ஆ, ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நான் கரெக்டாக 9 மணிக்கு தான் நான் வீட்டை விட்டு போவேன். விட்டு வாங்க. குட் மார்னிங் தங்கச்சி. வாங்க வாங்கண்ணா. லியோண்ணா, பசங்க நம்மளாம் எல்லாருமே சூப்பராக இருக்காங்கண்ணா. டீ குடிச்சிட்டு இருக்கா? டீ குடிக்க மாட்டேண்ணா நான். டீ காஃபி எதுவும் குடிக்க மாட்டேண்ணா. நீங்கள் குடிச்சிட்டிங்களா? எனக்கும் சேர்த்து நீங்கள் குடிச்சிருங்க. என்ன சமையல் இன்னைக்கு? இன்னைக்கு இல்லை, நான் சும்மா தக்காளி தொக்கு சாதம் தானே இன்னைக்கு. சும்மா தொக்கு மாதிரி வச்சுக்கிட்டேன், சாம்பார் வைக்க நேரம் இல்லை.
கிங் வாங்க. ஹாய் கிங் வாங்க. காலை வணக்கம். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் தமிழ்ச்செல்வன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் happy morning. Okay, happy morning king. Like to okay, thank you thank you Tamilselvan. Tamilselvan bro நல்லா இருக்கீங்களா அப்படின்னு லியோனா கேட்குறாரு. அழகி காஃபி சாப்பிட காஃபி சாப்பிட நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுது, நல்லா போகுது, சூப்பராக போகுது, ஜாலியாக போகுது. ஐ அம் அழகி ஃபுல்லா அப்படிங்களா? ஓகேங்க. மணிகண்டன் வாங்க, காலை வணக்கம். Hi, good morning, good morning Manikandan. First time வந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் போடுங்க. நல்லா இருக்கேன் லியோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லா இருக்கிறேன் ப்ரோ. டீ குடிச்சு விட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அழகி ஃபுல்லா என்ன சொல்கிறீங்க கிங், சொல்லுங்கள். லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. நான் எப்போவுமே லைக் பண்ணிட்டு ஓடி அப்படிங்களா? Okay okay. இன்னைக்கு லீவா, வேலை இல்லையா? காலையிலே லைவ் போட்டு இருக்கு. இல்லை, ரெடியாயாச்சு கொஞ்சம் இல்லை, ஒரு கிளம்புறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஒரு லைவை போட்டுடலாமே அப்படின்ட்டு லைவ் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. வேல்டு அழகி அப்பா ஏங்க இப்படி காலையிலேயே ஐஸ் வைக்கிறீங்க? ஜுரம் வந்துடும் போல இருக்குது. வேலை இப்படி இருக்குது. சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இன்னும் எந்திரிக்கல, அப்புறம்தான் குடிக்கணும் இல்லையோ? அப்படிங்களா? சுரேஷ் வாங்க வாங்க சுரேஷ். ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ உடம்பு பரவாயில்லையா? உங்கள் ஆளை போய் பார்த்தீங்களா? லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. ஜெயங்கொண்டம் வந்தால் வாங்க. கண்டிப்பாக ஜெயங்கொண்டம் சைடு வந்தால் கண்டிப்பாக வரேங்க.
நேற்று என்னோட காதலிக்கு கிஃப்ட் வாங்கி தந்தேன். வா, என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்க தெரிஞ்சுக்கலாமா? சங்கர் வாங்க, குட் மார்னிங். வாங்க வாங்க சங்கர். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அது என்ன கிஃப்ட்டுக்கா இருக்கும் என்று திங்கிங் சொல்லுங்க. காதலிக்கு காதலன் வாங்கி தரக்கூடிய பரிசு தான். ரோஸா? ரோஸ் வாங்கி கொடுத்தீங்களோ? லைக் போட்டு உள்ளவங்களுக்கு நன்றி. ரோஸ் வாங்கி கொடுத்தீங்களோ சுரேஷ் உங்கள் லவருக்கு? வீரா வாங்க, good morning. Good morning வீரா, வாங்க. காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? Good morning, good morning. Hi baby. சொல்லுங்க சொல்லுங்க வீரா. நீ நல்லா இருக்கியா? எங்க நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. எங்கே இருக்க? வீட்டில் தான் இருக்கேன். இப்போ தான் டியூட்டி கிளம்புனேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் கிளம்பு பஸ் வர்றதுக்கு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கிளம்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அதனால சரி அதுக்குள்ளே ஒரு லைவை போட்டுடலாமே, நம்ம நண்பர்கள்லாம் பார்த்துடலாமே லைவ்க்குள்ளே வந்தாச்சு. எப்படி கிஃப்டாக ஆக முடியும்? அப்படியா? அதுவும் ஒரு கிஃப்ட்டு தாங்க. என்ன சாப்பிட்டேன்? இன்னும் சாப்பிட்லங்க. அங்கே ஆஃபீஸில் போய் தான் சாப்பிடணும், பேங்க்கில் போய் தான் சாப்பிட்ணும். இங்கே சாப்பிட செட் ஆகாது, இந்த டைம் செட் ஆகாது. அங்கே போய் பேங்க்கில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்துக்குவோம். Love you, love you Veera. மெசேஜுங்களா? இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. எனக்கு காலைல போயிட்டு வரத்துக்கே மணி 7, 7:30 ஆகிடுதா, அதனால் டைமே இல்லை எனக்கு பார்க்குறதுக்கே டைம். மொபைல்லே இப்போ லைவே என்னால் போட முடியல சங்கர். இப்போ நைட்டு மட்டும்தான் லைவ் போடுறேன், காலைலனா போடலை. இப்போ கிளம்பி ரெடி ஆகிட்டேன். அப்போ போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதுக்காக சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடலாமே அப்படின்றதுக்காக வந்தேன். எனக்கு ரெஸ்ட்டே இல்லை. காலைல போயிட்டு 7, 7:30 ஆகிடும் வீட்டுக்கு வரது. நேற்றுனா கரெக்டாக 8:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. கரடி பொம்மை வாங்கி தந்தேன். வா சூப்பர்.
கஷ்டமாக இருக்குது. நேத்திக்குனா வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு வரதுக்கு. அப்புறம் அம்மா வீட்டுக்கு வேறு, தம்பி வேறு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணானா, அப்புறம் அங்கே போயிட்டு அப்புறம் தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு, அப்புறம் அம்மா என்ன பண்ணாங்க, சாப்பாடு ஆக்கிறாயா, நீ அங்கே போய் சோறு ஆக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க ஆக்கி கீக்கி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து பிள்ளைங்க கொடுத்துட்டு நான் சாப்பிட்டு படுத்துட்டேன். இப்போ ரெஸ்ட்டே இல்லை, கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லை. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் பார்த்தேன். பார்த்தீங்களா? என்ன பார்த்தீங்க? அப்புறம் அவளுக்கு ரீசார்ஜ் பண்ண சுரேஷ் அப்படியே சும்மா வந்து சும்மா காமெடியாக ரீசார்ஜ் பண்ணி விட்றதுனா ஒரு கிஃப்டா? அது வந்து உங்கள் தேவைக்காக நீங்கள் பேசுறதுக்காக ரீசார்ஜ் பண்ணுறீங்க. ஏன் சுரேஷ் காலையிலே? காசு எல்லாமே இப்படி செலவு பண்ணீங்கன்னா காசு போகாமல் என்ன பண்ணுவீங்க? இப்பயே இந்த செலவுனா அதுக்கப்புறம் எவ்வளோ செலவு பண்ணீங்க? முதல்ல வந்து சிக்கனத்தை கடைப்பிடிங்க. தாம் தும்னு செலவு பண்ணிட்டு ஏன் வீண் செலவு பண்ணுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை. அங்கங்கே சுற்றுனா இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் லவ் இருக்கும், காதல் இருக்கும்னு பார்க்குறீங்களோ? நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் அவங்க எல்லாம் உன் கூட இருப்பாங்கன்ற மாதிரி இருக்குது. நீ என்ன சொல்கிறது தெரியல. நீங்கள் ஏதாவது தப்பாக எடுத்துவீங்களோ இருக்கு. ஒரு மாதம் சம்பளம் ஒரு நாள் போச்சு. அதான் நான் சொல்கிறேன். நீங்கள் பண்ணுறது அந்த பொண்ணு பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு இது சரின்னு படல. நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. சம்பளம் எடுத்து உடனே எல்லாத்தையும் செலவு பண்ணுறது இதெல்லாம் தப்பு சுரேஷ். எல்லாத்தையும் இது பண்ணுறது இந்த ஏஜில் இது கூட உங்களால் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியல, புரிஞ்சிக்க முடியலன்னா நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதுனா வந்து ஓவர் செலவு என்னை பொறுத்த வரைக்கும். காதலிக்கு செலவு செய்கிறது புண்ணியம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதாவது லிமிட். எல்லாமே வந்து அவங்களுக்காக செஞ்சுட்டுனா வீட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
நானும் எங்கள் வீட்டுக்காரரும் லவ் பண்ணாங்க. இன்ன வரைக்கும் நாங்கள் லவ் பண்ணப்போ ஒரு பொருள் கூட வாங்க மாட்டேன். கொடுத்தா கூட கம்பல் பண்ணி கொடுத்தா கூட வாங்க மாட்டேன். உங்கள் வீட்டு செலவு பாருங்கள். எல்லாத்தையும் எனக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இது தப்பான கேரக்டர். ஒரு பொண்ணுக்காக வந்து எல்லாத்தையும் போய் செலவழிக்கக்கூடாது. ஏதோ முடியலையா ஹெல்ப் பண்ணுறோம், சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கி தரோம், நம்மளால் முடிஞ்சது பண்ணுறோம், அவ்வளோதான். எல்லாமே அவங்களுக்கு தான் பண்ணிட்டீங்கன்னா இதில் என்ன இருக்குன்னு எனக்கு புரியல. நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது? ரிட்டன் வந்து நீ இதெல்லாம் திரும்ப வந்து இதெல்லாம் செலவு பண்ணுறத திரும்ப கண்ட்ரோல் பண்ணினா உன்னோட லவ் உன்னை விட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருக்குன்னு தெரியல. அதுக்கு சங்கர் என்ன வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிட்டீங்களா? பால்ராஜ் வாங்க வாங்க. ஹாப்பி மார்னிங் ஈஸ்வரி. அப்பா வாங்க பால்ராஜ். அப்பா எங்கடா நண்பாவை காணுமே அப்படின்னு எதிர்பார்த்தேன். நல்லா இருக்கீங்களா பால்ராஜ்? கல்யாணம் ஆன பிறகு சிக்கனமாக இருக்கேன். அதாவது நான் சொல்லட்டுமா? நம்ம ஸ்டார்டிங்லேருந்து என்ன லெவலில் இருக்கோமோ அதுதான் பின்னாடி தொடரும். இப்போ வந்து நம்ம அதை கடைப்பிடிக்காம இது மாதிரி இருந்தோம்னா லாஸ்ட்டு வரைக்கும் அந்த புடிவாதம் குணம் அவங்கக்கிட்ட வந்துடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. இதெல்லாம் பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அப்பா வாங்கி தந்தல இப்போ ஏன் இதெல்லாம் செய்யலை அப்படின்ற அந்த இடத்துல ஒரு பிரச்சனை உண்டாகும். அது உங்களுக்கு நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஆனால் அங்கே பிரச்சனைகள் நிறைய உண்டாகும். இப்போ நானே வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது சொல்லணும்னு வச்சுக்கோங்க, எங்கள் வீட்டுக்காரர் நானே வந்து எங்கள் அப்பனா வந்து அவ்வளோ இதாக பேசுவீங்க, அவ்வளோ பாசமாக இருப்பீங்க, ஆனால் இப்போ வந்து ஏதாவது ஒன்று சொன்னால் கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறேன், குத்தி காமிக்கிறேன்ல. அப்போ வந்து இதெல்லாம் அது மாதிரி ஆகும். அப்போ அதுக்கப்புறம் மாற்றிப்போன்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் 99% சான்ஸ் இல்லைன்னு தாங்க நான் சொல்லுவேன். அதையும் இதையும் கம்பல் பண்ணி தாங்க எல்லாம் பேசுவாங்க. ஏன்னா லேடிஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான், நானும் அப்படி தான், நான் தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஏதோ பண்ணுங்க, இருந்தாலும் நல்லா இருந்தால் சரி, ஆல் the best. நல்லா இருங்க, நல்லா லைஃப் நல்லா செட்டில் ஆகி நல்லா லைஃப் என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். நான் ஒன்று சொல்கிறேன் நீ கேளு, நீ ஒருத்தி தான் மாதிரி இருக்கே, உன்ன மாதிரி எவ்வளவு இருக்காலும் சொல்லு. புரியல தமிழ்ச்செல்வன், எதுக்கு அப்படி சொல்கிறீங்க? யாரை சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்களா? எனக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கள் தமிழ்ச்செல்வன். ஆமாம், இப்போ ஒரு டீ கடைக்கு டீ குடிக்க போனால் அங்கே எப்படி ஒரு வடை ஓர பஜ்ஜி சாப்பிட்டா நினைக்கிறேன். அது மாதிரி இந்த செலவு. சரிங்க, சரி சரி, உங்கள் வழிக்கே நான் வரேன் சுரேஷ். சரி, ஒரு வடை சாப்பிட்றேன், அது மாதிரி செலவு சொல்கிறீங்க. சம்பள பைசாலாம் ஒரே நாளில் காலி ஆயிடுச்சின்னு சொல்கிறீங்க. சம்பளம் வாங்குறது எதுக்கு வாங்குறீங்க? வீட்டுக்குன்னு கொடுக்க மாட்டீங்களா?
இந்த காலத்துல செலவு பண்ணா தான் யாரும் பேசுவாங்க. 100க்கு 90 அப்படிதான் இருக்கு. அந்த 10ல தான் நீ ஒருத்தி. ஐயோ, இந்த அளவுக்குலாம் என்ன நினச்சிட்டு பண்ணாதீங்க தமிழ்ச்செல்வன். என்னை பொறுத்த வரைக்கும் சுரேஷ், நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதோட இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணி, இப்பயே மாற்றிக்க ட்ரை பண்ணி அது மாதிரி நீங்கள் கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு பின்னாடி வந்து, அதாவது உங்களுக்குள்ள அந்த ஒற்றுமை பிரச்சனை இல்லாமல் இப்பயே வந்து இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி வந்து சத்தியமாக சொல்கிறேன், அண்டர்ஸ்டாண்டிங் வராது. ஏதாவது கேட்பாங்க, அந்த டயத்தில் உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கும். அப்போ வந்து உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பிரச்சனைகள் அதிகமாகும். அதாவது நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இது சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். நான் அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி குணம் இல்லை, அதெல்லாம் கணிக்க முடியாது. இப்போ நான் என்ன குணம்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாதுங்களா? அது மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ காதலித்து செலவு பண்ணுவதா நல்லது கெட்டது? ஏங்க, நான் காதல் பண்ணும்போது அவளுக்கு ஒரு கூட வாங்கி தந்து இல்லை, நேற்று தான் வாங்கி தந்தேன். நீங்கள் தான் அடிக்கடி சொல்லுவீங்களே லைவ்ல அப்போ நான் இது வாங்கி கொடுத்தேன்.
சாரிங்க சார், கோயில் அலாரம் அடிச்சுச்சு, அதனால தான். ஆனாலும் நீங்க பெரிய நேற்று தான் கொடுத்தேன். ஓகே, சூப்பர் சூப்பர். அந்த கரடி பொம்மை 450 காரன் 50 ரூபாய் குறைத்து விட்டான் நிஷா. வா, சூப்பர் சூப்பர். யார் வேணா வாங்கி பேசுவீங்களா? Super super. அன்பு தொல்லை வாங்க வாங்க, ஹாய் வாங்க, காலை வணக்கம் அன்பு தொல்லை. ஹலோ குயின் வாங்க வாங்க. யாருங்க குயின்? கிண்டல் பண்ணாதீங்க. ஐயோ my love அப்பாவா. நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஊருக்கு போகணுமா? சூப்பர் சூப்பர், வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க.
சொல்லுங்க நண்பர்களே, நானும் லைவை முடிக்க போறேன். எனக்கு டைம் ஆச்சு. நானும் இனிமேல் கிளம்பணும். நண்பர்களே, அடுத்த லைவ்ல சந்திப்போம். தமிழ்ச்செல்வன் பாய் சொல்லுங்க. டைம் ஆச்சு, கரெக்டாக மணி 8 ஆச்சு. நம்ம கிளம்புனா கரெக்டாக இருக்கும். சரி சொல்லுங்க, பாய் சொல்லுங்க உறவுகளே. லைக் போட்ட உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. கமெண்ட் பண்ண உறவுகள் அனைவருக்கும் நன்றி. அடுத்த லைவ்ல சந்திப்போம். ஓகே பாய் நண்பர்களே.